இந்த வீடியோ பார்த்துருக்க எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெரும்பாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூகுள் AdSense மூலியமாக தான் நம்ம ஏர்னிங் பண்ணுறோம். அதனால் கூகுள் AdSenseல இந்த மாதிரி ஒரு புதுசாக ஒரு டேப் ஒன்று ஓப்பன் ஆகிருக்கு. அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது யார் யாருக்கெல்லாம் ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறத முழு தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு வெப்சைட், அதாவது பிளாக் வச்சுருந்தீங்க அப்படின்னா வேர்ட்பிரஸ் வெப்சைட்டோ அல்லது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளாகர் வெப்சைட்டோ வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அந்த பிளாகர் வெப்சைட்டு யூடியூப் அல்லாத மற்ற AdSense வச்சுருக்கவங்களுக்கு இந்த இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும். அதாவது எந்த மாதிரினா ஸ்டெப் ஸ்டெப்ஸ் டு கெட் பைடுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி உங்களுக்கு வந்திருக்கும். இந்த மாதிரி இந்த டேப் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிருக்கும். அதாவது உங்களோட ஆட்சென்ஸுக்கு மேலே வந்து டாப்பில் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகிருக்கும். இதை பார்த்துட்டு இது புதுசாக ஏதாவது கொடுத்து கொண்டு வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்ப்பீங்க. அது புதுசாலாம் எதுவுமே இல்லைங்க. இது ஏற்கனவே இருக்கிறதா உங்களுக்கு ஞாபகப்படுத்தி விட்றாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதெல்லாம் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஆட்சென்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைட்டை நீங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி மூணு ஸ்டெப் காட்டுவாங்க. அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை சைட்டை வந்து வெரிஃபிகேஷன் பண்ணணும், சைட் வந்து வெரிஃபை ஆகிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கோடெல்லாம் நம்ம கொடுத்து பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் பிறகு நம்ம இந்த AdSense அக்கௌண்ட்டுக்குன்னு ஒரு சில செட்டிங்ஸு செட்டப்ஸு இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு பேமெண்ட் வந்து கன்ஃபார்மாக ரிசீவ் ஆகும். இந்த மாதிரி வந்து பத்திரிக்கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூடியூப் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வராது. ஃபியூச்சரில் உங்களுக்கு வந்தால் இதை இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேபி வராது, வந்தால் அல்லது வெப்சைட் மட்டும் வச்சுருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இது வரும். அதாவது புதுசாக வெப்சைட் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வந்திருக்கும், இந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும். இதுக்கு நம்ம எதுவுமே கவலைப்பட வேண்டியதில்லை. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக அவங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருக்காங்க. அதுவே நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம். இப்போ ஆல்ரெடி பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஐடி வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட்டுன்னு வந்துருச்சு, இது பின் வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் வந்துருச்சு. இதெல்லாம் எப்படின்னா நம்மளோட ஆட்சென்ஸில் பத்து டாலர் ரீச் ஆனதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்துடும். இப்போ பத்து டாலர் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஐடி வெரிஃபிகேஷன் பண்ணுவோம். ஐடி வெரிஃபிகேஷன் பண்ணதுக்கப்புறம் தான் பின் வெரிஃபிகேஷன் பண்ணியிருப்போம். இந்த ரெண்டுமே நம்ம கம்ப்ளீட் வந்துருச்சு. அடுத்தது மூணாவதாக ஒரு ஸ்டெப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதனால தான் இந்த எல்லாமே டிக் மார்க் இருக்குது பார்த்தீங்களா, க்ரீன் டிக் உள்ளதெல்லாம். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து ஆட் டிஎக்ஸ்டி இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதை வந்து நம்ம இதையுமே கம்ப்ளீட் பண்ணணும். இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம எதுவுமே பண்ணலை. ஏன்னா I D verification, PIN verification, bank account add பண்ணுறது, அடுத்து வந்து இந்த பேமெண்ட் இன்ஃபர்மேஷன், இந்த இதுக்கு இந்த அதாவது இந்த ஆட் டிஎக்ஸ்டி இன்ஃபர்மேஷனை கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டேரெக்டாக இந்த மாதிரி வந்துடும். இது கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். இப்போ அது எப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நம்ம இதனால் இந்த ரெண்டு எதுவுமே முடிச்சிட்டோம். இதை ஐடி வெரிஃபிகேஷன் எப்படி பண்ணுறாங்கிறத இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கோம். பின் வெரிஃபிகேஷன் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன். முடிஞ்சால் இந்த வீடியோ கடைசியில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து மூணாவதாக ஒரு ஸ்டெப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இதை நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஆட் பேமெண்ட் மெத்தடு அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நீங்கள் டேரெக்டாக இந்த இடத்துலையுமே கிளிக் பண்ணலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா சைட் பாரில் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் இன்ஃபோ இருக்குது, இங்கேயும் கிளிக் பண்ணலாம். இப்போ நான் இந்த இடத்துலேயே உங்களுக்கு கிளிக் பண்ணுறேன். ஆட் பேமெண்ட் டீட்டெயில்ஸை கிளிக் பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ ஒன் டைம் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாம்.
இந்த பேமெண்ட் மெத்தட் ஆட் பண்ணையில் உங்களுக்கு உங்களோட பாஸ்புக் எடுத்து நீங்கள் ரெடியாக வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த பேமெண்ட் அக்கௌண்ட் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட பேங்க் எந்த பேங்கோ அதை நீங்கள் முதல்ல சூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஸ்விஃப்ட் கோடு அங்கே தான் வாங்குற மாதிரி இருக்கும். அதாவது வந்து ஐஎஃப்சி கோடு வேறு, ஸ்விஃப்ட் கோடு வேறு. இந்த ஸ்விஃப்ட் கோடு நீங்கள் அங்கே வாங்கினீங்கன்னா மட்டும்தான் இது இன்டர்நேஷ்னல் பேமெண்ட்டை வந்து ரிசீவ் பண்ணும். இதை நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா ஐஎஃப்சி கூட உங்கள் பேங்க் பாஸ்புக்கே இருக்குது, இதை வச்சே நீங்கள் கொடுத்துடலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டில் வந்து ஆப்ஷனல் பெனிஃபிஷரி ஐடின்னு இருக்குது, இது வந்து ஆப்ஷனல் தான், இதை விட்டுருங்க. அடுத்து வந்து நேம், அதாவது நேம் ஆஃப் பேங்க் அக்கௌண்ட். இதை என்னோடய பேங்க் வந்து இப்போ என்னோட இப்போ இது யார் யாரோட நேமை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இங்கே ஒரு டவுட் வரும். இதனால நான் நெக் நெக்ஸ்ட் ஒரு பேஜில் வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். இங்கே யார் பேம அக்கௌண்ட் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பேமெண்ட் இன்ஃபோ கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா செட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். செட்டிங்ஸ் மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பப்ளிஷர் ஐடி இருக்கும். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நேம் இருக்கும். இப்போ நான் என்னோடய நேமை தான் கொடுக்க போகிறேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய டீட்டெயில்ஸை தான் இந்த இடத்துல நான் கொடுக்க போகிறேன். அதை நீங்கள் கரெக்டாக பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய அங்கே என்ன கொடுத்துருக்கணும் அதை நான் இங்கே அப்படியே கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் நேம், பேங்க் என்ன பேங்கோ அது மாதிரி கொடுத்துருங்க. அல்ல அப்படின்னா நான் இப்போ ஸ்டேட் பேங்க் கொடுக்க போகிறேன். அதனால் எஸ்பின்னு இன்னொரு டேப்பில் உங்களுக்கு டைப் பண்ணி காமிக்கிறேன். ஏன் நான் இதை டைப் பண்ணி பார்க்குறேன் கொடுக்குறேன் அப்படின்னா உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான். இப்போ வந்து ஃபஸ்ட்லேயே வருது பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியான்னு வருது. நம்ம ஏதாவது ஒன்று இந்த இடத்துல காப்பி பண்ணிக்குவோம். இதை காப்பி பண்ணி இந்த இடத்துல போட்டுருவோம். அடுத்து ஐஎஃப்சி கோடு. ஐஎஃப்சி கோடு வந்து உங்களோட பாஸ்புக்கில் இருக்கும் பாருங்கள். நான் இப்போ என்னோடய பாக்ஸ் பாஸ்புக்கில் இருக்கிறத அப்படியே இந்த இடத்துல டைப் பண்ணுறேன். ஒருவேளை உங்களுக்கு பாஸ்புக்கில் இருக்கிற தெரியல தெரியல அப்படின்னால் நீங்கள் அந்த உங்கள் பாஸ்புக் எடுத்துக்கிட்டு இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து உதாரணத்துக்கு ஒரு கோடு ஒன்று டைப் பண்ணுறேன். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இப்போ எந்த பிரான்ச்சு அப்படிங்கிறது இந்த இடத்துல துல்லியமாக வருது. இந்த இடத்துல வந்து அந்த ஐஎஃப்சி கோடு வந்துருச்சு. இதை நான் காப்பி பண்ணிக்கிறேன். அல்லது வந்து இங்கே பாருங்கள், இங்கேயே இருக்குது, இதையும் காப்பி பண்ணிக்கலாம். உங்கள் பிரான்ச் என்ன பிரான்ச்சோ அந்த ஐஎஃப்சி கோடு வந்து அவைலபிளாக இருக்கும், ஸ்விஃப்ட் கோடு அவைலபிளாக இருக்காது. நீங்கள் ஸ்விஃப்ட் கோடை நீங்கள் பேங்க் பிரான்ச்சில் வாங்குறது பெஸ்ட்டு. இப்போ நம்ம ஐஎஃப்சி கோடும் கிளிக் பண்ணிட்டோம். சாரி, காப்பி பண்ணலையோ. State Bank of India I F S C code.
நமக்கு டாப்லேயே வந்துருச்சு ஐஎஃப்எஸ்சி கோடு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதையே நம்ம கிளிக் பண்ணிக்கலாம், அதே எடுத்துக்கலாம். இல்லை ஒரு வேளை இருந்தால் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, அது பெஸ்ட்டாக இருக்கும். வேறு எந்த ஐஎஃப்எஸ்சி கூட ஒரு உங்கள் பேங்க் பாஸ்புக்கில் இந்த கோடு இருக்கான்னு மட்டும் பார்த்துங்க. ஐஎஃப்எஸ்சி கோடு போட்டு கொடுத்தாச்சு. அடுத்து ஸ்விஃப்ட் கோடு. இப்போ நம்ம ஒரு ஸ்விஃப்ட் கோடை சர்ச் பண்ணி உங்களுக்கு முன்னாடி காட்டுறேன். இப்போ நான் வந்து திருச்சியில் இருக்கிறதுனால நான் வந்து ஸ்விஃப்ட் கோடு திருச்சி அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுறேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா ஸ்விஃப்ட் கோடு வரும். நீங்கள் இந்த இடத்துல தான் வந்து நீங்கள் ஸ்விஃப்ட் கோடு, அதனால தான் நான் உங்களுக்கு பேங்க் பிரான்ச்சில் போய் நீங்கள் கேளுங்க அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொன்ன காரணம் இதனால தான். ஏன்னா ஒரு சில நேரத்தில் எனக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வராமல் போயிடுச்சு, ஸ்விஃப்ட் கோடு வராமல் போயிடுச்சு. வந்தது எனக்கு பேமெண்ட் வந்து திருப்பியும் போயிடுச்சு. அப்படிங்கிறதுனால நான் தான் வந்து உங்கள்கிட்ட கேட்டுங்கன்னு சொன்னேன். இப்போ ஸ்விஃப்ட் கோடு இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டில் கொடுத்துருக்கிறது இந்த நம்பரை கொடுத்தேன், ஜென்ரல் பிரான்ச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் பிரான்ச் வரல அப்படிங்கும்போது மறுபடியும் வந்து நீங்கள் ஸ்விஃப்ட் கோடு அப்படின்னு டைப் பண்ணி பார்க்கல, அப்புறம் பேங்க், அதாவது என்னோடய பேங்க் பிரான்ச்சில் போய் நான் வந்து ஒரு ஸ்விஃப்ட் கோடு வாங்கினேன். அதை வந்து அந்த கோடு அவங்க வந்து எனக்கு வேறு ஒரு கோடு என்ன எழுதி கொடுத்துருந்தாங்க. அப்படிங்கும்போது நான் அந்த கோடு வந்து கொடுத்தேன். இப்போ அந்த கோடு நம்பர் எனக்கு தெரியும், நான் அதை வச்சே நாம் இந்த இடத்துல டைப் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் ஆன்லைனில் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் வரும். அதனால் இதை விட்டுருங்க. இது ஜென்ரல் திருச்சிராப்பள்ளி பிரான்ச் அப்படின்னு வருது, அதாவது பொதுவாக வர்றது. ஆனால் இதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் இருக்கும். இப்போ எனக்கு கொடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வேறு நம்பர் கொடுத்துருந்தாங்க. நான் அது உங்களுக்கு இந்த இடத்துல டைப் பண்ணி காமிக்கிறேன். திருச்சியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த நம்பர் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இதை நான் பேங்க் பிரான்ச்சில் போய் வாங்கிட்டு வந்தேன். இப்போ இந்த பிரான்ச் இந்த எனக்கு வந்து இந்த ஷிஃப்ட் கோடு தான் கொடுத்துருந்தாங்க. அதனால் வந்து நான் இந்த ஷிஃப்ட் கோடை நான் எடுத்து காப்பி பண்ணி போட்டுக்கிறேன். ஏன்னா இப்போ நம்ம இங்கே டைப் பண்ண கோடு அதே கோடு தான் இங்கேயும் இருக்குது. ஒன் டைம் நீங்கள் எடுத்து கொடுத்த கோடு இந்த கோடு தானா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இதையுமே நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா உங்களோட அக்கௌண்ட் நம்பர் அக்கௌண்ட் நம்பர் பாஸ்புக்கை பார்த்து கரெக்டாக கொடுத்துருங்க.
கொடுத்துட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேவ். அதை ஆல்ரெடி இந்த செட்டப் ப்ரைமரி பே பேமெண்ட் மெத்தடு அப்படின்னு சொல்லியிருந்தால் கொடுத்துருங்க. இந்த இடத்துல டிக் பாக்ஸ் உங்களுக்கு டிக் ஆகலை அப்படின்னா இந்த இடத்துல டிக் பண்ணி கொடுத்துருங்க. இல்லை அப்படின்னா ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க கரெக்டாக இருக்கான்ட்டு. இடத்துல இந்த சேவ்னு கொடுத்துருங்க. சேவ்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பேமெண்ட் மெத்தட் ஆட் ஆயிடுச்சு. நம்ம இதெல்லாம் இந்த யூபிஐ இதெல்லாம் பயன்படுத்தியிருக்கோம், அதனால் வந்து இந்த இடத்துல வந்திருக்கோம். அதை விட்டுருவோம். இப்போ நம்ம ஆட் பண்ணிட்டோம். இப்போ மறுபடியும் ஹோம் பேஜுக்கு போவோம். இப்போ வந்து அடுத்த பேமெண்ட்டுமே வந்து நமக்கு இதாகிடுச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன செய்யணும் அப்படின்னா, அதை வந்து மூணு ஸ்டெப்பு நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்து வந்து ஆட் டிஎக்ஸ் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு, அந்த இடத்துல கொடுத்துருவோம். இப்போ இந்த இடத்துல வந்து உங்களோட பேன் கார்டை நீங்கள் இந்த இடத்துல கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ இந்த டிஎக்ஸ்டி இன்ஃபர்மேஷனை நம்ம ஆல்ரெடி ஆட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா விட்ருங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல டிஎக்ஸ்டி ஃபார்மை ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே வந்து நீங்கள் எப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ போட்டிருக்கோம், அதையும் நீங்கள் போய் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம பேங்க் அக்கௌண்ட்டை ஆட் பண்ணுறதுக்கே கொஞ்சம் டைம் எடுத்துக்கிச்சு. அதனால் இந்த வீடியோ ரொம்ப லென்த்துக்கிறதுனால அந்த டிஎக்ஸ்டி ஃபார்மை நான் ஃபில் பண்ணுறதை இந்த இடத்துல வந்து நான் ஸ்கிப் பண்ணிக்கிறேன். அதை ஃபில் பண்ணிட்டு நம்ம வந்து மறுபடியும் கண்டினியூ பண்ணுவோம். நீங்கள் ஒரு வேளை வந்து டிஎக்ஸ்டி ஃபார்மை ஃபில் பண்ணுறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதை செக் பண்ணி பாருங்கள். நான் இந்த இடத்துல ஸ்கிப் பண்ணிக்கிறேன். நம்ம டேக்ஸ் இன்ஃபர்மேஷனாக ஃபில் பண்ணியாச்சு. அதை நம்ம வந்து ரிவ்யூவில் இருக்குது, இன் ரிவ்யூவில் இருக்குது. ரிவ்யூவில் இருந்துச்சு அப்படின்னா விட்டுருங்க. அதாவே ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் அதாவது சரியாயிரும். இப்போ இதெல்லாம் கூட நம்ம சரி பண்ணிட்டோம். அதாவது வந்து I D verification, PIN verification, payment account, payment add பண்ணாமல் அது, அடுத்து வந்து டேக்ஸ் வெரிஃபிகேஷன், இதெல்லாம் நம்ம பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் ஸ்டெப்பு அதான் டன் ஆயிரும். டன் ஆகிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதாயிரும். அடுத்து வந்து நம்ம சைட்டுக்கு வந்து ஆடு, இதில் வந்து அஞ்சு கொடுத்துருக்காங்க. நம்ம நம்ம மேலே வந்து ஒன்று ஒன்றா கொடுத்தோம்ல, இதில் அஞ்சு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அடுத்து வந்து ஆடு க்ரியேட் பண்ணுறதுக்கு, இந்த ஆடு க்ரியேட் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட வெப்சைட்டில், அதாவது பிளாக்கில் இதெல்லாம் ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா க்ரியேட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அதுவுமே பெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் நீங்கள் பார்த்துங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you for வாட்சிங். வேறு எதுவும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் போடுங்க.